தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். அனைவரும் நலமா இருக்கீங்களா? நீங்க நலமோட வாழ முருகப்பெருமானை வணங்கி கிட்டத்தட்ட இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிறைய எதிர்பார்ப்புகளோட, நிறைய கனவுகளோட, இந்த நம்ம லைஃப்பில் ஏதாவது கஷ்டங்கள் தீருமா, நம்முடைய லைஃப்பில் எல்லா மாற்றங்கள் வருமா, நம்முடைய ஃபேமிலி நல்லா இருக்கும் அப்படின்னு பல கனவோட தான் இந்த வீடியோ நீங்கள் பார்க்க வந்திருப்பீங்க. இப்போ ஏற்பட்ட இந்த மாதத்தில் ஒரு கண்ணை கட்டி காட்டில் விட்டு கண்ணை திறந்து விட்டு இந்த இந்த வழியில் போப்பா அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? ஒரு ஹாப்பினஸ் உங்களுக்கு இருக்கணும். அந்த வழியில் போப்பா அவனுக்கு நல்லது நடக்கும்னு சொன்னால் எப்படி இருக்கும்? ஏன்னா நீங்கள் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வழிகாட்டுறதுக்கு ஆள் தான் இப்போ நான் வருத்தப்படுறாங்க. சார் எனக்கு எவ்வளோவுமே யாருமே உதவி பண்ண மாட்டாங்க, நான் தான் எல்லாத்துக்கும் உதவி பண்ணிட்டே இருக்கேன்லாம் சொல்லுவா. ஏணிப்படி வாழ்க்கை தான் சார் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், என்னை வச்சு ஏறி நிறைய பேர் போயிட்டாங்க, இன்னும் நான் அதே இடத்துல தான் இருக்கேன்னு சொல்கிற வழியை நம்ம பார்க்குறோம். இப்போ ஏற்பட்ட சூழலில் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு குறிப்பிட்ட ஒரு மூணு நாலு மாதம் நல்லா இருக்கக்கூடிய மாதங்களை நான் கணிச்சிருக்கேன். அது ஏன்னா குரு பயிற்சி இருக்குது, சனி பயிற்சி இருக்குது, ராகு கேது பயிற்சி இருக்குது, புதனுடைய பயிற்சி இருக்குது, சுக்கிரனுடைய பயிற்சி, இந்த மாதிரி கிரகங்களுடைய பயிற்சி நிறைய இருக்குது. அந்த பயிற்சியுடைய தன்மையில் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு இந்த டே டைமில் இதை பண்ணுங்கன்னு சொல்லி மிக அற்புதமான மாதங்களை நான் கணிச்சிருக்கேன். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து முடிங்க. கண்டிப்பாக தெளிவான விளக்கங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், பாருங்கள். உங்கள் சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கிட்டத்தட்ட ஒரு மூணுலேருந்து நாலு மாதம் ரொம்ப சூப்பராக இருக்கும். போது அந்த மாதத்தில் நம்ம என்ன செய்யலாம்? ஏன்னா வந்து நிறைய பேருக்கு நிறைய குழப்பங்கள். ஏன்னா கிட்டத்தட்ட கடந்த வருடங்கள் கடந்த மாதங்கள் நம்ம பார்க்கும் பொழுது அதிகமான தடைகள் தடுமாற்றங்கள் அதிகமாக இருந்துச்சு. வேலை இழப்பு, தொழிலில் பிரச்சனை, ஃபேமிலியான குழப்பங்கள் நிறைய சந்திச்சுட்டே இருக்கீங்க. இடைப்பட்டு பார்த்தீங்கன்னா ஏமாற்றங்கள் அதிகமாக சந்திச்சிட்டீங்க. அடுத்தடுத்து பிரச்சனைகள் மேல் பிரச்சனைங்கிற மாதிரி தான் பயணிக்கிறீங்க. நம்பிக்கை வந்து யார் மேலே வச்சாலும் அதுக்கு லாஸ்ட் ஃபைனல் வந்து நம்ம ஏமாற்றமாக தான் இருக்குது. நம்ம வந்து ஒருத்தருக்கு முன்னாடி அவங்களுக்கு எத்தனை உதவிகள் செஞ்சாலும் லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு அது உபத்திரம் தான் முடியுது. இத்தனை விஷயங்களையும் அணு அணுவாக சிம்மராசிக்காரங்க ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. இப்பேற்பட்ட சூழலில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறக்க போகுது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கிட்டத்தட்ட மூன்று பயிற்சி, அது மெயினாக எல்லாருக்கும் தெரிஞ்சது. உங்களுடைய ராசிக்கு சனி எட்டில் போய் அமர போகிறாரு. அது வந்து அஷ்டம சனியாக வந்து அமர போகிறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பயமாக இருக்குது உங்களுக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி, அது ராசிலேயே வந்து பார்த்தீங்கன்னா கேது வர போகிறாரு. கிட்டத்தட்ட ஏழில் ராகு வேற போகிற போகிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபஸ்தானத்தில் குரு பயிற்சி, அதுதான் வந்து பாசிட்டிவாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் நிறைய வீடியோஸை பார்த்துருக்கலாம், தெரிஞ்சதும் இருந்திருக்கலாம். பட் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே எந்த மாதம் நல்லா இருக்குது? ஏன்னா வந்து எல்லா மாதம் நமக்கு எல்லாருக்குமே நல்லா இருக்கிறது கிடையாது. அப்போ அந்த மூணு நாலு மாதத்தில் ஒரு கிளிக் பண்ணால் கூட போதும், நம்ம தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கலாம். அந்த இயரை நம்ம வந்து எப்படியோ ஒரு வகையில் சமாளிச்சுட்டு அடுத்த ஃபியூச்சருக்கு கூட அதை நம்ம வந்து அடுத்த வளர்ச்சிக்கு போய்க்கலாம். ஒரு விதை மாதிரி கூட நம்ம போட்டு அடுத்த கட்ட நகர்வுக்கு கொண்டு போய்க்கலாம். அப்பேற்பட்ட சூழலில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான மாதம் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தொம்பது ஒரு மூணு மாதம் வச்சுக்கோங்க. இந்த மூணு மாதத்துல நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, புதிய திட்டமிடல், புதிய வாய்ப்புகளை தேடி போகிறது, தொழில் சார்ந்த விஷயம். அதுவும் மெயினாக பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட்டு, அதுவும் பார்த்தீங்கன்னா இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்க, ஹார்ட்வேர் லைனில் இருக்கிறவங்க, சாஃப்ட்வேர் லைனில் இருக்கிறவங்க, இவ்வளோ ரொம்ப அற்புதமான அபரிவிதமான வாய்ப்புகள் தொழிலில் உண்டுங்க. அதுவும் வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா உணவு சம்மந்தப்பட்ட அந்த பிரான்சைஸ் எடுத்து பண்ணுறவங்க, பிரான்சைஸ்னா வேறு உங்களோட வேலைகள் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறீங்க, ஆல்ரெடி நீங்கள் வந்து அவங்க டைப் வச்சு பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு காலம். அப்போ இந்த டைமை வந்து இந்த ஃபஸ்ட்டு ஒரு த்ரீ மந்த்ஸில் ஒரு மாதிரி நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கணும், ஒரு சில ஐடியாலாம் பண்ணி திட்டமிடலோடு அதை பயணிச்சுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஏப்ரல், மே, ஜூன் இந்த மூணு மாதங்கள்ல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா சனி போய் ராகுவோட இணைந்து அமர்ந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது நாளுக்கு அந்த காலகட்டத்தில் இருப்பாங்க. அப்போ வந்து ரொம்ப கவனமாக நீங்கள் கையாளணும். வேலை விஷயங்களில், கொடுக்கல் வாங்கல, புதிய தொழில் தொடங்குறதுல, புதிய வாய்ப்புகள் தேடி போகிறது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அந்த ஒரு ஃபிஃப்டி டேஸ்க்கு அப்புறம் வரக்கூடிய ஒரு கிட்னியாக ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ் ரொம்பவே நல்லா இருக்குது. அதனால் கவனமாக செயல்படணும். எட்டில் சனி வேறு அமர்றதுனால வீண் வாக்குவாதங்கள், தேவையில்லாத செலவுகள், விரைய செலவுகள், கடன் வாங்குறது, கடன் கொடுக்கறது, இதில் எல்லாமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி அடுத்தவங்களுடைய பிரச்சனைக்கு இன்வால்வ் ஆகவே ஆகாதீங்க. ஏன்னா நிறைய நீங்கள் தவறு சிம்மராசிக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுடைய நேர்மை உங்களுக்கு பிடிக்கும், அடுத்தவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி பண்ணணுங்கிற எண்ணமெல்லாம் இருக்கிறதெல்லாம் ரைட்டு தான். ஆனால் பட்டு நீங்கள் அடுத்தவங்க பிரச்சனை இன்வால்வ் ஆனீங்கன்னா இந்த மாதிரியான காலங்களில் தேவையில்லாத மன உளைச்சல்களை கண்டிப்பாக சந்திப்பீங்க. தேவையில்லாத வீண் வம் வழக்குகள் உங்களுக்கு வந்து சேரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்க பிரச்சனை இன்வால்வ் ஆக வேண்டாம். அதே மாதிரி உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய தாயோ, தகப்பனாரோ, அண்ணனோ, தம்பியோ, அக்காவோ, தங்கச்சியோ, கூட பிறந்தவங்கள இவங்க எல்லாத்துலேயுமே உங்களுடைய கோபங்களை வந்து அதிகப்படுத்தாமல் அவங்கள்ட்ட விட்டு கொடுத்தும் அவங்களுடைய தேவைகளை புரிஞ்சும் உங்களால் முடியுதோ முடியலையோ அவங்க கேட்கக்கூடிய விஷயங்களை செஞ்சு கொடுக்கறதுக்கான முயற்சி மட்டும் எடுங்க. ஏன்னா இந்த மாதிரியான காலங்களில் வீண் சாபங்களை உள்வாங்கிக்க கூடாது. ஏன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா சனி வந்து நடைமுறை கர்மாக்களை பிரதிபலிக்கக்கூடியவராக இருப்பார். ராகு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோருடைய கர்மாக்களை பிரதிபலிக்கக்கூடியவராக இருப்பார். அவர் வந்து ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் எனர்ஜிகளை உள்வாங்குவார் கர்மாக்களை. அப்போ ரெண்டு கிரகங்கள் இணையும் பொழுதெல்லாம் அந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏப்ரல் மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமான தொந்தரவுகள் வரலாம். அப்படிங்கிறனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பயணிக்கணும். அதுதான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. மற்றபடி பயப்பட தேவையில்லை, ஒரி பண்ணிக்க தேவையில்லை. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிதானத்தோடு செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்புகள் காத்துட்ருக்கு. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வெளிநாடு பயணங்கள், வெளியூர் பயணங்கள், வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான சூழல். வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, புதிய வண்டி வாகனங்கள் வாங்குறது, பழைய வாகனத்தை புதுப்பிக்கிறது, இது எல்லாமே நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ சனி காலம், அஷ்டம சனி வேறு இருந்தால் காலங்களில் நம்ம பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டால் சுப செலவு தாராளமாக திருமண விஷயங்கள் பண்ணலாம். பட் உங்களுடைய க ஜாதகத்தில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திசா புத்தி ஃபேவராக இருக்குது, அல்லது வந்து உங்களுடைய ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு டைம் ஆனது நல்லா இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த காலத்தில் முடிவு எடுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு ராகு வந்து பார்த்தீங்கன்னா எட்டில் போய் அமர்ந்து அந்த ஐம்பது நாளைக்கு இருக்கிற காலகட்டத்தை சனியோட கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தடைகளை கொடுப்பார். பட் அது திரும்பியும் வந்து ச அந்த குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட லாபஸ்தானத்தில் இருப்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இருப்பார். கிட்டத்தட்ட அது நல்ல டைம். அப்போ நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணால் திருமணமும் கூட பண்ணிக்கலாம். அப்போ பொருத்தம் பார்த்து மேட்ச் பண்ணி பண்ணணும். அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் கல்விக்கு முக்கியத்துவமான விஷயங்கள் இந்த காலகட்டங்கள் நீங்கள் எடுத்துக்கலாம். புதிய புதிய முயற்சி எடுக்கலாம். நீங்கள் உங்களுடைய ஹார்ட் ஒர்க் நீங்கள் பண்ணிங்கன்னா ஒரு ஸ்போர்ட்ஸில் அல்லது உங்களுடைய கல்வியில் நல்ல பேர் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் கூட இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த டைமை யூஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் சில தடைகள் இருக்குது. ஆஸ் யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஒரு சில மாறுதல் மாற்றங்கள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக மட்டும் இருந்தால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த ஒரு குறிப்பிட்ட மூணு நாலு மாதங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகளை கொடுக்கும். தைரியமாக இருங்க, நல்ல விஷயங்கள் நடக்கும். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக நீங்கள் வந்து ப்ரெடிக்ஷன் பார்த்தீங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய லைஃப்பில் உங்களுக்கு இன்னும் வந்து டெப்த்தாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சுய ஜாதகத்தை அது வந்து தொழிலில் எப்படி பண்ணலாம், ஃபேமிலி ரீதியாக என்ன முடிவுகள் எடுக்கலாம், எந்த காலகட்டங்களில் திருமணம் நடக்கும், உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் வரப்போகுது, இப்படிப்பட்ட நிறைய கேள்விகளுக்கு விடை அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தை டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணால் நம்ம தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது அஸ்ட்ராலஜர்ஸ் இருந்தால் கூட கன்சிடர் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நம்ம மூலியமாக நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்முடைய கான்டாக்ட் நம்பர் கீழே இருக்குது. ஆன்லைன் கன்சல்டிங் இருக்குது. நம்முடைய ஆஃபீஸ் வந்து கோயம்புத்தூரில் ராமநாதபுரம் ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் தான் இருக்குது. கண்டிப்பாக வந்து ஒரு நேரம் நல்ல நேரம் எப்போ வேணால் வரலாம். அந்த நேரம் வந்து உங்களுக்கு இந்த டைம்லேருந்து கூட வந்திருக்கலாம். கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதக டீட்டெயிலாக பாருங்கள். கண்டிப்பாக மீண்டும் ஒரு நல்ல ஒரு வாய்ப்போடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம் ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம்.